ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி நடத்தும் பத்தொன்பதாவது ஆண்களுக்கான ரோலிங் டிராபி கால்பந்து போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து கோவை பாலக்காடு சாலை காக்காசாவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் பத்தொன்பதாவது சவுத் இந்தியன் இன்டர் கல்லூரி ஆண்களுக்கான ரோலிங் டிராபி கால்பந்து போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து இன்று காலை நடைபெற்றது. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நான்கு நாட்கள் போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் தமிழ்நாடு, கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த பத்தொன்பது கல்லூரி அணிகள் பங்கு பெற்றன. துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் பொருளாளர் பி வி சஜீஸ்குமார் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களுக்கு கைகுலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்து கால்பந்து போட்டியினை துவக்கி வைத்தார். உடன் ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி முதல்வர் கல்பனா, உடற்கல்வி ஆசிரியர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் இருந்தனர். முதல் போட்டியில் ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரி அணியும் ஏஜேகே கல்லூரி அணியும் மோதியதில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஏஜேகே கல்லூரி வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் விக்டோரியா பாலக்காடு அணியும் Maruti college of physical education அணியும் மோதியதில் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் விக்டோரியா அணி வெற்றி பெற்றது.